வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ராமநவமி, அனைவருக்கும் இனிய ராமநவமி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வருட ராமநவமி ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டு 500 வருட காத்திருப்பு முடிந்து அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்ட பிறகு நடக்கக்கூடிய முதல் ராமநவமி. அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம டாபிக் வந்து போகலாம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB ராஜா இருக்கார்ல, கோவை பாராளுமன்ற தொகுதியுடைய திமுக பொறுப்பாளர் அமைச்சர் TRB ராஜா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுகவை ஏன் வந்து மீடியாக்கள் ஊடகங்கள் இருட்டடிப்பு வந்து செய்றீங்க, இதை பார்க்கும்போது தான் பெரிய சந்தேகம் எழும்புது அப்படின்னு சொல்லிட்டு TRB ராஜா அவர்கள் பேசியிருக்காரு. TRB ராஜா அவர்கள் திமுகவை சேர்ந்தவர். இவர் எதுக்கு அதிமுகவுக்கு ஃபேவரா பேசுறாரு, ஏன் அதிமுகவை மீடியாக்கள் வந்து இருட்டடிப்பு செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பேசுறாருன்னா, அங்கேதான் பாஜகவோட எழுச்சியை வந்து நம்ம பார்க்க முடியுது. மீடியாக்களுக்கு இவங்களை வந்து போடணும், அண்ணாமலையை பற்றி தான் போடணும், இந்த பக்கத்து அதிமுகவை போடவே கூடாது அப்படின்னு நம்ம ஊர் மீடியாக்கள் நினைப்பாங்களா? அப்படி கிடையாது. யார் பேசுறத போட்டால் டிஆர்பி ரேட்டிங் வந்து கூடும், டிஆர்பி ரேட்டிங் வந்து கூடும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கம். அந்த வகையில் அண்ணாமலை பேசுறது தான் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. மதன் கௌரி இருக்காரு. மதன் கௌரி 7 மில்லியனுக்கு அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸை வச்சிருக்காரு. அவர் ஒவ்வொரு அரசியல்வாதிகளை பார்த்து ஒரு பேட்டி வந்து எடுக்கிறாரு. அண்ணாமலை குறித்து பேட்டி எடுக்கிறாரு. 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட பேர் வந்து பார்த்துருக்காங்க அண்ணாமலையுடைய நேர்காணலை. அதே மதன் கௌரி ஜெயக்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அவர்கிட்ட வந்து பேட்டி எடுக்கிறாரு, 1 லட்சம் வியூஸ் தான் போகுது. கனிமொழி அவர்கள்ட்ட பேட்டி எடுக்கிறாரு, 2 லட்சம் வியூஸ் தான் போகுது. இதே அண்ணாமலை நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு 3000க்கும் குறைவான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சேனல், அந்த சேனலுக்கு வந்து ஒரு நேர்காணல் வந்து கொடுக்குறாரு. அந்த வீடியோ 7 மில்லியனுக்கு அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்கூடிய சேனல்ல கனிமொழி அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், அரசியல்வாதிகள் பேட்டி கொடுத்தா 2 லட்சத்துக்கு மேலே கூட வியூஸ் வந்து போல. 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்கூடிய சேனல்ல அண்ணாமலை பேட்டி கொடுக்குறாரு. அந்த வியூஸ் பார்த்தீங்கன்னா இவங்களை விட கூடுதலாக போகுது. அப்போ இளைஞர்கள்லேருந்து ஆரம்பித்து மொபைல் ஃபோனு இது மாதிரி சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அண்ணாமலை பேச்சை வந்து ஆர்வமாக கேட்க விரும்புகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, என்னமோ இவர் பேசுகிறாரு, மற்ற தலைவர்களை விட இவர் கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இருக்காரு, வித்தியாசமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை முன்வைக்கிறாரு அப்படிங்கிறது இளைஞர்களுடைய தாட்டாக இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா 3 சீட்டை வந்து வச்சிருக்காங்க. 3 சீட்டில் வந்து ஒரு சீட்டில் வந்து அண்ணாமலையுடைய ஃபோட்டோ இருக்குது, இன்னொரு சீட்டில் வந்து சிங்கை ராமச்சந்திரனுடைய ஃபோட்டோ இருக்குது, இன்னொரு சீட்டில் கணபதி ராஜ்குமார் அவர்களுடைய சீட்டு இருக்குது. 3 பேருமே கோயம்புத்தூருடைய வேட்பாளர்கள். இந்த 3 சீட்டை வந்து பிடிச்சி அந்த பகுதியில் போகக்கூடிய இளைஞர்கள் பொதுமக்கள்கிட்ட வந்து காட்டுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அண்ணாமலையை செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதில் ஸ்பெசிஃபிக்காக பர்டிகுலராக இளைஞர்கள் வந்து முக்காவாசி பேர் மொத்தமாக அண்ணாமலையை தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த வீடியோ கூட சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக போகுது. அப்போது இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மற்றவங்களை விட அண்ணாமலை பொதுமக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்காரு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் கேளுங்க. இப்போ அதிமுகவை ஏன் வந்து மீடியாக்கள் இருட்டடிப்பு செய்கிறாங்க அப்படின்னு TRB ராஜா அவர்கள் கொந்தளிக்கிறார்ல, அதிமுகவை எடுத்துக்கலாம். அதிமுக அப்படிங்கிற கட்சியுடைய முக்கியமான ஒரு நோக்கம் என்ன? திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதான் முக்கியமான நோக்கம். இந்த காலத்தில் வெறும் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்காக மட்டும் ஒரு கட்சியை வந்து சப்போர்ட் பண்ணணுமா அப்படின்னு பொதுமக்கள் யோசிக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. யங்ஸ்டர்ஸ் வந்து யோசிக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. திமுகவை எதிர்க்கிறது அப்படின்னா அண்ணாமலை நல்லா தானே எதிர்க்கிறாரு. அண்ணாமலை எதிர்க்கிறது மட்டும் இல்லாமல் மத்தியில் வந்து பாஜக ஆட்சியில் வந்து இருக்காங்க, வளர்ச்சி குறித்து வந்து பேசுகிறாங்க. அப்போ அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நாங்கள் திமுகவை எதிர்க்கக்கூடிய வளர்ச்சி குறித்து பேசக்கூடிய பாஜகவை சப்போர்ட் பண்ணி போயிடுவோம்ல, அண்ணாமலை சப்போர்ட் பண்ணிட்டு போயிடுவோம்ல அப்படின்னு திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு கள நிலவரமாக இருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ திமுக நீட் தேர்வை எதிர்க்கிறாங்க, அதிமுகவும் நீட் தேர்வை எதிர்க்கிறாங்க. திமுக மும்மொழி கொள்கை இருக்கு பார்த்தீங்களா, அதை எதிர்க்கிறாங்க. அதிமுகவும் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க. திமுக பார்த்தீங்கன்னா ஹிந்தியை வந்து மத்திய அரசாங்கம் திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கத்து அதிமுகவும் ஹிந்தியை வந்து மத்திய அரசாங்கம் திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. திமுக மத்திய அரசாங்கம் ஒரு ரூபா நாங்கள் வரி கொடுத்தா 29 பைசா தான் கொடுக்குது அப்படின்னு திமுக சொல்றாங்க. அதிமுகவும் அதே சொல்றாங்க. அப்போ திமுக சொல்லக்கூடிய எல்லாத்தையும் அதிமுகவே சொன்னா அதிமுகவுக்கு எதுக்கு ஓட்டு போடணும், திமுகவுக்கே ஓட்டு போட்டு போயிடலாம்ல அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய யோசனையா இருக்கு. அப்ப திமுகவுக்கு கவுண்டரா யார் பேசுறது? பாஜக தான் பேசுறாங்க. திமுக அதிமுக நீட் தேர்வை எதிர்க்கிறாங்க. அண்ணாமலை இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அவருடைய பிரச்சாரத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, உயிரே போனாலும் நீட் தேர்வை நாங்கள் ரத்து பண்ண மாட்டோம், நீட் ரத்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உயிரே போனாலும். அதுக்கு விளக்கம் என்ன கொடுக்குறாருன்னா, நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக பெரிய பெரிய பணக்காரங்க தான் மெடிக்கலுக்குள்ள வந்து போனாங்க, மெடிக்கல் சீட் வந்து கிடைச்சிட்டு. ஆனால் இன்னைக்கு புவர் பீப்புள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஏழை வீட்டு குழந்தைகள் வந்து நீட் தேர்வு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்குள்ள வந்து நுழையிறாங்க. உயிரே போனாலும் நீட் ரத்து கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இது மாதிரி பல உதாரணங்களை நம்மளால சொல்ல முடியும். சிஏஏவை திமுகவும் எதிர்க்கிறாங்க, அதிமுகவும் எதிர்க்கிறாங்க. அப்ப திமுகவுடைய வழியை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய அதிமுகவுக்கு எதுக்காங்க ஓட்டு போடணும்? திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்காக தோற்றுவிக்கப்பட்ட கட்சி வந்து அதிமுக. ஆனா இன்னைக்கு வந்து அவ்வளவு வலுவாக எதிர்க்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜகவை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய மக்கள் மத்தியில் இது போய் வந்து சேர்ந்துருச்சு. அதனால தான் அதிமுகவை விட இன்னைக்கு வந்து பாஜக டாக் ஆஃப் the டவுனாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் கள நிலவரமாக இருக்கு. அதனால தான் மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவை விட பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.